எங்கே வந்திருக்கோம்? நம்ம டிமார்ட்டுக்கு வந்திருக்கிறோம். ஸோ டிமார்ட் எதுக்கு வந்திருக்கோம்? ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். உள்ளார போவோமா? என்ற ஆத்துக்கார்.
தானே?
வீடியோ கட் பண்ணிக்கோங்க, அப்படியே கவர் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும்.
வரவேற்கிறது. கடையினுள் உண்பதற்கும் பருகுவதற்கும் கொள்கிறோம். நன்றி.
லெகின்ஸ் பிராண்டடே 199 தான்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே,
நான் வந்து ஒரு பேண்ட் பார்க்குறேன், பட் பேண்ட்
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, டிமார்ட்டில் இப்பொழுது இரண்டு சுவைகளில்
டிஷர்ட் பார்த்துட்ருக்கேன் எனக்கு. ஆக்சுவலாக ஜூடியோ போயிருந்தோம், அங்கே விட பட் ரேட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது எங்கள் குட்டீஸ்ங்களுக்கு. எங்கள் பாப்பாவுக்கு தான் தேடிட்டு இருக்கேன், ஒன்றும் கிடைக்க மாட்டேன்னுதுப்பா. லாஸ்ட் டைம் வந்திருக்கும் போது நிறைய வெரைட்டி இருந்தது, ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் நிறைய இருந்தது. இந்த டைம் பார்க்குற ஒன்றத்தையுமே காணோம்.
Butter
யார் பெற்ற மகனோ இவர், யார் பெற்ற மகனோ அப்படின்னு ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. எங்க கூடையே காணோம், கூட அங்கே இருக்கு. இந்த பாட்டில் எனக்கு கண்ணு உறுத்திட்டே இருக்கு. நான் எங்கள் வீட்டு மேடத்துக்கு லஞ்ச் பாக்ஸ் ஒன்று வாங்கணும்.
ஃபுல்லாக லஞ்ச் பாக்ஸ் ஐட்டம் தான். என்ன வாங்குறதுன்னு தான் தெரியல. ஆனால் எல்லாம் வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, காசு இல்லை. ரேட்டெல்லாம் பரவாயில்ல தான், ஆனால் காசு இல்லையே, என்ன பண்ணுறது? லைட்ரு ஒன்று வேணும். இதில் 4 பாக்ஸ், இந்த 4 பாக்ஸும் சேர்ந்து 89 ரூபா தானாமா. சூப்பரில். எங்கே இருக்குது பையெல்லாம்?
இந்தா இந்த கீழே தான் இருக்கு.
ஹாய். பேசுறது கொஞ்சம் ஷையாக இருக்குது. ஆப்போசிட் ஒரு அக்கா பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
சொல்லுடி, நம்ம எங்கே வந்திருக்கோம் இன்னைக்கு? அம்மா சாந்திகீர் பார்க்கு வந்திருக்கோம். இந்த பார்க்கு இவ்வளோ காலியாக இருந்து நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். கொரோனாவுக்கு அப்புறம் ஆளே இல்லாமல் இருக்குது. ஏன்னா நான் இன்னைக்கு என் பிள்ளையோட வரல, நானும் எங்கள் ஆத்துக்காரர் மட்டும்தான் வந்தோம். ஸோ வந்துட்டு நான் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் ஆக்சுவலாக. ஆனால் பல்பு வாங்கிட்டேன். என்ன பல்பு வாங்கினேன்? கேன்டீன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11:30 மணிலேருந்து 2:15 வரைக்கும். நான் வந்த டைம் என்ன, 2:45க்கு வந்தேன். சோறு கிடைக்குமா? சோறு கிடைக்கல. கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்ற மாதிரி சோறு ரொம்ப முக்கியம். பட் சோறு கிடைக்கல. நான் வந்த டைமிங் ரொம்ப ரொம்ப லேட். அதனால் என்ன பண்ணியாச்சு, போய் நல்லா நான் வந்து ஒரு டீ ஒரு க்ரீம் பன்னு சாப்பிட்டேன். எங்கள் ஆத்துக்கார் வந்து என்ன சாப்பிட்டாருன்னா கரும்பு ஜூஸ் குடித்தாரு கொஞ்சம். அவரும் க்ரீம் பன், 2 பேரும் க்ரீம் பண்ணு சாப்பிட்டுட்டு அப்படியே என் பிள்ளைக்கும் சேர்த்து ஒரு க்ரீம் பண்ணும் கொஞ்சம் சத்து மாவு பருப்பி வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இன்னைக்கு மதியம் லஞ்ச் ஒரு டீ ஒரு க்ரீம் பன் ஃபினிஷ், அவ்வளவுதான். வீட்டுக்கு போயிட்டு டிமார்ட்டில் என்ன வாங்கினேன்றதை வீடியோ போடுறேன். டாட்டா பாய்.